ஹாய் வியூவர்ஸ், Vasantha Sekar. இது திருவையாறு அருகில் இருக்குல்ல கொள்ளிடம் இருக்கு இல்லையா, கொள்ளிடம் ஆறு அதுங்க. இந்த கொள்ளிடம் ஆறு காவேரியில் வெள்ளம் வந்தால் அதிகமாக திறந்துடுற இடம் வந்து இதுதான். இது வந்து கிட்டத்தட்ட 1 மைல், இப்போ வந்து 1.5 கிலோமீட்டருங்க. அது ஃபுல்லாக பாருங்கள், மணல், நடுப்புற தண்ணி போயிட்டுருக்கு. இதுதான் கொள்ளிடம் ஆறு, கொள்ளிடம். இது நேராக வீராண ஏரிக்கு போய் சேருது. இதில் வெள்ளம் வந்துச்சுன்னா நேராக வீராண ஏரிக்கு தான் போகும். அப்பப்போ கொஞ்சம் தண்ணியை திறந்து விடுவாங்க. அந்த பக்கம் திருமானூர் இருக்குது, இந்த பக்கம் ஏலாக்குறிச்சிலாம் இருக்குது அந்த கரையில். இந்த பக்கம் அணைக்குடி, செம்மங்குடி 2 ஊர் இருக்குது. இதுதான் கொள்ளிடங்க, பார்த்துங்க. திருமானூர் பாலம் நிறையா இது. இப்போ இங்கேருந்து தண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க தஞ்சாவூர் அந்த சைடெலாம். இந்த பாலம் தெரியுதெல்லாம் அதுதான். பார்த்தீங்களா, ஃபுல்லாக மணல், கண்டு கட்டின தூரம் மணல் தான். அழகான ஊருங்க, கிராமம். வெள்ளம் வந்தால் தான் எல்லாம் தண்ணி வரும் ஃபுல்லாக. பாருங்கள், அழகாக இருக்கா? இது ஃபுல்லாக மணல், நடுப்புற தண்ணி போயிட்டுருக்கு இப்போ. நன்றி, வணக்கம்.